அண்மை செய்தி. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் கோரிக்கை மனு விடுத்துள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவர்கள் குடும்பத்தினர் தற்போது கோரிக்கை மனுவை விடுத்துள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரிடம் காரைக்கால் மீனவ குடும்பத்தினர் தற்போது கோரிக்கை மனுவை வழங்கியுள்ளனர். இலங்கை கடற்படை நடத்திய துப்பாக்கி சூட்டில் காரைக்கால் மீனவர்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் காரைக்கால் மீனவ குடும்பத்தினர் கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கியுள்ளனர். அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக காரைக்காலிலிருந்து நமது செய்தியாளர் சதீஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சதீஷ், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
அதாவது வருண்யா, நேற்று இரவு பத்து மணி அளவில் கோடியாக்கரை அருகே மீன் பிடித்துக் கொண்டிருந்த இருபதுக்கும் மேற்பட்ட விசைப்படகில் தமிழக மற்றும் காரைக்கால் மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இரண்டு ரோந்து கப்பல்கள் இலங்கை கடற்படையின் மீனவர்களை சுற்றி வளைத்தனர். அப்போது மீனவர்கள் பதறியடித்து செல்லும் போது ஒரு விசைப்படகு ஒரு விசைப்படகை இலங்கை கடற்படையினர் சுற்றி பிடித்தனர். அதில் காரைக்கால் அடுத்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான படகில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற பதிமூன்று மீனவர்களை கைது செய்தனர். முன்னதாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ் மற்றும் நாகப்பட்டினம் நம்பியார் நகரை சேர்ந்த பாபு என்ற இரு மீனவர்கள் படுகாயம் அடைந்த அடைந்து யாழ்ப்பாணம் பகுதியில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், அதில் காரைக்காலைச் சேர்ந்த செந்தமிழ் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். மேலும் காயமடைந்தவர்கள் மற்றும் மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரி காரைக்கால் மீனவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மீன்வளத்துறை அலுவலகத்திலும் மனு அளித்து வருகின்றனர். பரணியா.
சதீஷ், விவரங்களுக்கு நன்றி.